ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு. சரி, இப்ப நான் ஆத்துல வந்து ஆஹ் ஒரு படி அரிசியை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் இப்படி அள்ளி போடாத அளந்து போடுன்னா பைத்தியக்காரத்தனமா இல்லை? அது நிஜமா இருக்க முடியுமா? அகத்தில் போட்டாலும் அறிந்து போடு. இப்ப நீங்க எனக்கு எங்கிட்ட ஒரு விஷயம் சொல்றீங்க, நான் அதை உடனே மனசுல வாங்கிக்கிட்டேன்னா நான் முட்டாள். நீங்க சொல்றதுல எவ்வளவு தூரம் உண்மை, அது எவ்வளவு தூரம் எனக்கு பயனாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் உண்மையா அது புரியும் இல்லையா? அது புரியாம நம்ம பாட்டு ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. அகத்தில் போட்டாலும் அறிந்து போடு. அதை மனசுல வச்சுக்கலாமா இல்லை இங்கேயே தூக்கி போட்டுடலாமாங்கிறது உனக்கு தெரியணும். அது தெரியலனாக்கா உங்களெல்லாம் ஆத்தோட அனுப்ப வேண்டியதான். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன சொல்லுவாங்க பொதுவா பெரியவங்க? விரைவாக போக தனியாக போ, வெகு தூரம் போக ஒன்னாக போ அப்படிம்பாங்க. எனக்கு அது சொல்லும்போது இந்த ஐயப்ப சாமி கூட்டங்கள்லாம் தான் ஞாபகம் வருது. அந்த வெகு தூரம் போகணுங்கிற போது களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக சாமியே சரணம்னு சொல்லிக்கிட்டு அந்த கூட்டம் கூட்டம் கூட்டமா போவாங்க. ஆனா நம்ம விரைவா போகணும்னாக்கா நாலு பேரோட சேர்ந்து போனோம்னா சீக்கிரம் போக மாட்டோம். விரைவாக போக தனியாக போ, வெகு தூரம் போக ஒன்னாக போ அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. இது வந்து நான் இது வரைக்கும் சொன்ன பழமொழியெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டது. பட் இந்த பழமொழியெல்லாம் தப்பில்லாம நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றது. பிணை போறது அப்படின்னா தெரியுமா? அதாவது அவனுக்கு பிணை கையெழுத்து போட்டேங்க, அவன் இன்னைக்கு என்னை மாட்டி விட்டுட்டான் அப்படிங்கிறீங்கல்ல. துணை போலாம், ஒருத்தன் திருட்டுத்தனம் பண்ணினா கூட நீ கூட இருக்கலாம், ஆனா கடைசியில அப்பா இது தப்புன்னு நீ ஒதுங்கிடலாம். இந்த பிணை போயிட்டீங்கன்னா கஷ்டம். துணை போகலாம், பிணை போகாதேன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பெரியவங்க சொன்ன வார்த்தை. தெரியாம நான் பிணை போயிட்டேன் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டானதை அனுபவிச்சுதான் ஆகணும். அவன் அவன் இந்த பிணை கையெழுத்தை போட சொல்லிட்டு மாட்டி விட்டுட்டு போயிடுவான். ஏன்னா காலம் அப்படி இருக்கு இல்லைங்களா? எரு கெட்டாருக்கும் எட்டே கடுக்காய், இளம்பிள்ளை தாய்க்கும் எட்டே கடுக்காய். இது என்னங்க புரியாத ஒரு பழமொழியா இருக்கு அப்படின்னா, எரு கெட்டார் அப்படின்னா எருங்கிறதே மலச்சிக்கல். எரு கெட்டார் அப்படின்னாக்கா மலச்சிக்கல் வந்தவங்களுக்கு கடுக்காய், எட்டு கடுக்காயை பொடி பண்ணி வச்சுட்டு வெந்நீர்ல ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்பூனா போட்டு அதை சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த மலச்சிக்கல் நீங்கிடும். அதே போல பிள்ளை பெத்த தாய்க்கும் இதை விட மருந்து இருக்கவே முடியாது. கடுக்காய் பொடி அதை வெந்நீர்ல கொடுப்பாங்க அல்லது பால்ல கலந்து கொடுப்பாங்க. ஆக மொத்தம் ஒரு மருத்துவமா சொல்லியிருக்காங்க பாருங்க. எருகெட்டாருக்கும் இளம்பிள்ளை தாய்க்கும் எட்டே கடுக்காய்.
ஏணி கழிக்கு கோணல் கொம்பு வெட்டலாமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம எதையும் திட்டமிட்டு பண்ணணும். இப்போ ஒரு ஏணிக்கு என்ன செய்யணும்? ரெண்டு மூங்கிலும் நேர இருந்தாதான் குறுக்கு கம்பு போட்டீங்கன்னா நம்ம போக முடியும். இதுக்கு இந்த ஏணிக்கு ஒரு கம்பு கோணலா இருந்தா கூட இவங்க எப்படி அந்த படி வைப்பாங்க? இது சரிப்பட்டு வராது இல்ல. ஆஹ் நான் ஏணி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இந்த கோண கொம்பை வெட்டிட்டு வந்தான்னாக்கா அவன் ஏணியும் பண்ண மாட்டான், அவன் மற்றவங்களை ஏத்தியும் விட மாட்டான். இதுக்காக தான் இந்த ஒரு அழகான பழமொழி ரொம்ப நல்லா சொல்லி வச்சாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு விடுகதை. பழமொழி மட்டும் போராது, விடுகதை சொல்லுங்கன்னு நிறைய பேர் எங்களுக்கு இமெயில் போட்டிருந்தாங்க. ஆனா அது அதை எடுக்கிறதுக்கு இவ்வளவு நாள் ஆச்சு சொல்றதுக்கு. ஏன்னா விடுகதையெல்லாம் மறந்து போச்சே. முந்தையெல்லாம் சொல்லுவோம், பொட்டியை திறந்தேன் போலீஸ்காரன் வந்தான் அப்படிம்பாங்க. ஏன்னா அப்பெல்லாம் போலீஸ்காரன் போட்டிருந்த தொப்பி அந்த மாதிரி இருக்கும். தீப்பெட்டி பொட்டியை திறந்தே போலீஸ்காரன் வந்தான் அப்படின்னாக்கா போலீஸ்காரன் தொப்பி மாதிரி இருக்கும்ல, மருந்து அப்படி அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ நான் ஒன்று சொல்றேன். பூவிலே பிறப்பான், நாவிலே கலப்பான், ஆஹ் மருந்தாவான் விருந்தாவான். அது என்ன? நான் உங்களுக்கு ஒரு தூரம் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்கிறேன். பதில் தெரியலனாக்கா நானே சொல்லிடுறேன். ஒன்று ரெண்டு மூணு. தேன். பூவிலே பிறப்பான், நாவிலே கலப்பான், விருந்தாவான், மருந்தும் ஆவான். மருந்தெல்லாம் தேனில் தானே குழைச்சி சாப்பிடுவோம். அதுக்கு தான் நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நிறைய பேர் இந்த விடுகதையெல்லாம் சொல்லுங்க, நாங்கள் எழுதி வச்சுக்கிறோங்கிறாங்க. தயவு செய்து எழுதிக்கங்க. இது தேன். அடுத்தது என்ன? வாயால் இழைவான் மந்திரவாதியும் இல்லை, கிளைக்கு கிளை தாவுவான் குரங்கும் இல்லை, வலை விரித்து பதுங்கி இருப்பான் வேடனும் இல்லை, அவன் யார்? இப்போ வாயால் இழைவான் அப்படின்னாக்கா ரெண்டு அர்த்தம். இந்த வாயில மந்திரத்தை சொல்லி நம்மள அப்படியே நம்மளுடைய வசத்தை இழக்க செய்பவன் மந்திரவாதி. ஆனா இந்த வாயிலேந்து வர நூலை வச்ச ஒரு வீடு கட்டும் சிலந்தி. அதுதான் இந்த பழமொழியை நான் ஏன் விடைய சொல்றேன்னா, இதுக்கு போய் நீங்க மண்டையெல்லாம் குடஞ்சுக்க வேண்டாம், தெரிஞ்சு வச்சுக்கிறதுல தப்பு இல்லை. கிளைக்கு கிளை தாவுவான் குரங்கும் இல்லை. ஏன்னு கேட்டா நம்ம அந்த சிலந்தி வலை அழகா கட்டிட்டு அது அழகா அதுல அப்படியே போயிடும். அப்புறம் பதுங்கி இருக்கும் வேடனை போல ஏதான ஒரு எறும்போ ஈயோ வந்து உக்காந்துச்சு அப்படியே பிடிச்சுக்கும். அதை வந்து எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாரு. வாயால் இழைவான் மந்திரவாதி இல்லை. ஆக்சுவலி வீடு கட்டுவான், என்ன வீடு கட்டி மற்றவனை கட்டி வைப்பான்லாம் கூட சொல்லுவாங்க. இதுக்கு மேல நீங்களா உங்களுடைய சில சில விஷயங்களையும் சேர்த்து சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு புரிய வைக்கலாம். ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க இங்கிலீஷ்ல சொல்லுங்க அப்படிம்பாங்க. இதை நீங்க இப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னாக்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, கடைசியில you can say spider அப்படிம்பீங்க. உடனே அந்த குழந்தை ஸ்பைடர் மேனோட கனெக்ட் பண்ணும். ஏதோ ஒண்ணு விடுகதை சொல்லி கொடுங்க அடுத்த தலைமுறைக்கு. கையில்லாமல் நீந்துவான், காலில்லாமல் ஓடுவான், அது யார்? ஒன்று ரெண்டு மூணு, படகு. அவனுக்கு கை கிடையாது, ஆனா நீந்தி போகுது இல்ல. கால் இல்லாம ஓடுவான், வேகமா ஓடும். கால் வேண்டாம், ஆனா அந்த படகு வேகமா போகும். அதுதான் அது. இது ரொம்ப அழகான, எனக்கு ரொம்ப பிடிச்சது அது. கை இல்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான். அது என்ன? இந்த அது என்னன்னாலே அந்த விடுகதை. அந்த காலத்துல அப்படிதான் சொல்லுவாங்க எல்லாத்துக்கும், அது என்ன அப்படின்னு கேட்பாங்க. முட்டையிடும் குஞ்சு பொரிக்காது, கூட்டில் இருக்கும் ஆனால் கூடு கட்ட தெரியாது, பாடத் தெரியும் சங்கீதம் தெரியாது. அது என்னது? இப்ப இந்த ஒரு குயில் என்ன பண்ணும்னா, காக்காவுடைய கூட்டுல போய் அதுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கா கூட்டுல போய் அழகா முட்டையை போட்டுட்டு வந்துரும். அந்த காக்கா தன்னுடைய முட்டைன்னு சொல்லிட்டு அதை அடகாத்து, ஆனா கடைசியில குயில் குஞ்சு பறந்து போயிடும். அது காக்காக்கு தெரியாது. பரவாயில்ல, அது செஞ்ச புண்ணியம் நான் நினைச்சுக்கிறேன். ஸோ இதெல்லாம் கவனமா ஒரு இயற்கையை பார்த்து அந்த காலத்துல சொல்லியிருக்காங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. ஆயிரம் தச்சர்கள் கூடி கட்டிய மண்டபம் ஒருவர் கண்பட்டு அந்த மண்டபம் உடைந்ததாம். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு நம்பர் சொல்றேன், அத்தனை நேரம் கழிச்சு நீங்க சொல்லலாம். ஆயிரம் தச்சர்கள் கூடி கட்டிய அழகான மண்டபம் ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. தேன்கூடு. ஆயிரம் தச்சர்கள் கூடி கட்டிய அழகான மண்டபம். அந்த தேன்கூடு பார்த்துருக்கீங்களா? ஒண்ணு இப்படி இருக்கும், இல்லாட்டா அப்படி நீளமா இருக்கும். அது கிட்ட போனா கொட்டிடுமே தவிர தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆனா ஒரு வேடனுடைய கண்ணுல அப்பாடி இவ்வளோ பெரிய தேன்கூடு இருக்கா, இதோ போறேன்னு அவன் கலைச்சு அவன் அதை எடுத்துன்னு போயிடுவான். அப்ப ஆயிரம் தச்சர்கள் கூடி கட்டிய மண்டபம் ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம் மண்டபம். ரொம்ப அழகான பழமொழிங்க.